மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு. பாருங்க, நானும் எங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம். போயிட்டு அங்க ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன வருதுன்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு அங்க நான் சொல்றேன். ஓகே, இப்போ நம்ம போலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில் தான் போயிட்டுருக்குறோம். பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஸ்கேன் பண்ண பாருங்கள். காலைல 8 மணிக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். 8 7:30 மணிக்கு பாருங்கள், வண்டியில் தான் போயிட்டுருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இயற்கையில். காலையிலேயே பனி பாருங்க, பல்ல காட்டிட்டு நிற்கிது. பனி முடிகிற டைமு இருந்தாலும் பாருங்க பனியாக இருக்குது. இது வந்து காந்திபுரம் மேலே இருக்கிற, காந்திபுரத்துக்கிட்டே இருக்கிற பாலம், டெக்ஸ்டூல் டு வஉசி பூங்கா பாலம் ஜாயிண்ட் ஆகிற பாலத்தில் போயிட்டுருக்குறோம். காலையிலேயே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. தெரியுதா பனி பாருங்க, எவ்வளோ ஹைட்டாக போயிட்டுருக்குறது. மக்களே, ஃபைனலாக நம்ம பெரிய ஆஸ்பத்திரி வந்தாச்சு பாருங்கள். இதான் என்ட்ரன்ஸ், நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி அவ்வளோவா கூட்டம் இல்லை. இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் அதிகமாக கூட்டம் இல்லை மக்களே. போயிட்டுருக்குறோம். இன்னைக்கு ஸ்கேன் எடுக்கணும். காலை 8 மணிக்கு வந்தாச்சு பாருங்கள். நானும் என் ஒய்ஃபும் தான் போயிட்டுருக்குறோம். அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம் பாருங்கள் மக்களே. மக்களே பாருங்கள், புதுசாக பில்டிங்லாம் கட்டிகிட்ருக்காங்க மக்களே. இப்போ பெரிய ஆஸ்பத்திரியில் பரவாயில்ல மக்களே, இன்னும் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்ருக்குறாங்க. முன்னாடி பெரிய பில்டிங் புதுசாக கட்டிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் பில்டிங் கட்டிகிட்ருக்குறாங்க பார்த்தீங்களா? ஆமாம் மக்களே, என்ன காக்க வைக்காம கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுக்குள்ளே தான் நம்ம இந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே தான் உள்ளே போகணும். வாங்க போகலாம். ரூம்குள்ளே தான் பாருங்கள் வந்து உட்காண்ட்ருக்குறோம். தண்ணி குடிக்க சொன்னாங்க. ஒய்ஃப் குடிச்சு குடிச்சு வயிறு நம்பிச்சு சொல்கிறாங்க பாருங்கள். சாப்பிடலைன்னு சொல்கிறாங்க. உட்காந்துட்ருக்குறோம் பாருங்கள். இங்கே தான் கூப்பிடுவாங்க, அதுக்கு தான் உட்காண்ட்ருக்குறோம். நிறையா பேர் ஸ்கேன் எடுக்க வந்திருந்தாங்க மக்களே. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. என்ன பண்ணுறது, நம்ம உடம்புக்கு வந்து தான் முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா அப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டியதாக இருக்கும். என்ன பண்ணுறது ஆனால் என்ன, சிசேரியன் பண்ணால என்னோடய ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குதுன்னு சொல்கிறாங்க. நல்லா ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் என்னென்னு தெரில. இப்போ பாருங்கள், மறுபடியும் போய் ஸ்கேன் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வரணும். அதான் போயிட்டுருக்குறோம். இப்படி தான் மக்களே. அங்கே வந்து காலை 8 மணிக்கு வர சொன்னாங்கன்னு 8 மணிக்கு போனோம். 8 மணிக்கு போய் உட்காந்தவங்க 10:30க்கு தான் ஸ்கேன் எடுத்தாங்க. 10:30 மணி ஸ்கேன் எடுத்துகிட்டு இப்போ வந்த டாக்டர் காமிச்சிட்டு வந்திருக்குறோம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லலை. திங்கக்கிழமை வர சொல்லிட்டாங்க. இன்னும் மறுபடியும் திங்கக்கிழமை வந்து அந்த நீங்கள் பார்த்த டாக்டர்கிட்டே காமிங்க சொல்லிட்டாங்க. அதனால் சரின்ட்டு மறுபடியும் திங்கக்கிழமை வரணும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. பாருங்கள், வெளியே வந்தாச்சு, வண்டி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புறோம். வாங்க மக்களே. சரி, போகும்போது நம்ம மொபைலுக்கு ஒரு டெம்பர் கிளாஸ் ஒட்டணும். சரி, ஒட்டிட்டு போயிடலான்ட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள் பாருங்கள் மக்களே, புதுசாக பஸ்ஸு விட்ருக்குறாங்க பாருங்கள். இதுதான் ஏசி பஸ்ஸு. சூப்பராக இருக்குது மக்களே, புதுசாக விட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஹோட்டல். அந்த railway station, Coimbatore railway station பக்கத்தாலேயே இருக்குது. ரயில்லையே உங்களுக்கு ஹோட்டல் மாதிரி செஞ்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அது பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். இதுதான் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். பார்த்து பாருங்கள். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அடையாளம்னா இந்த ஊட்டி ரயிலை வந்து முன்னாடி நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஏதோ தெரியுதா? அந்த ரயிலை நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. நான் சரியாக எடுக்க முடியல. உங்களுக்கு அந்த அடையாளம் தான் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கான அடையாளம். ஓகே, இங்கே பாருங்கள். அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் வரும். புதுசாக கலெக்டர் ஆஃபீஸ் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து தேட்ரு, என்ன தேட்ரு சரியாக தெரில. கலெக்டர் ஆஃபீஸுக்கு புதுசாக கட்டியிருக்கிறாங்க கலெக்டர் ஆஃபீஸு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது தேட்ரு. இது என்ன தேட்டருன்னு தெரிஞ்சால் நான் உங்களுக்கு போடுறேன், கீழே பாருங்கள். பாருங்கள், இதான் புதுசாக கட்டியிருக்கிற கலெக்டர் ஆஃபீஸ். பழைய ஆஃபீஸ் வந்து முன்னாடி இருக்கும் பாருங்கள். இதோ இதுதான் அந்த பழைய ஆஃபீஸ் பாருங்கள் மக்களே. மார்க் போடுறேன் பாருங்கள். ஓகே, இதுதான் பழைய கலெக்டர் ஆஃபீஸ். ஆனால் ரெண்டு பக்கம் மனு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த பக்கத்தால் இருக்கிற டைப்பிங் பண்ணுறது இது.
மக்களே, ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, பெரியாஸ்பத்திரி போனால் இதான் பிரச்சனை. இன்றைக்கி வா நாளைக்கு வா அப்படிங்குவாங்க. என்ன பண்ணுறது மக்களே, நம்ம கையில் பணம் இல்லை. பணம் இருந்தால் நம்ம ப்ரைவேட்டில் பார்க்கலாம். நம்ம கையில் பணம் இல்லாதனால தான் நம்ம கவர்மெண்ட்டில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம சிசேரியன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டில் தான் பண்ணியிருக்குது. அதனால் அங்கே தான் நம்ம பார்த்தாகணும். என்னன்னு தெரியல. ஸ்கேன் பண்ணி கொடுத்துருக்குறோம், நார்மல்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா திங்கக்கிழமை வந்து பாருங்கள். நீங்கள் வந்து திங்கக்கிழமை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போயிருக்கிறீங்க. அந்த திங்கக்கிழமை வர டாக்டர் தான் பார்க்கணும். அதனால் திங்கக்கிழமை வந்து நீங்கள் பார்த்துக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை மறுபடியும் வரணும், வந்து டாக்டர்கிட்ட காமிக்கணும். என்ன பண்ணுறது, ஏதோ நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நல்ல பரவாயில்ல மக்களே. மறுபடியும் ஏதாவதுன்னா அப்புறம் செலவாகும். செலவானாலும் பரவாயில்ல மக்களே, மறுபடியும் ஆப்ரேஷன் அதுன்னு உடம்புக்கு மறுபடியும் உடம்புக்கு தொந்தரவு கொடுக்கணும், அதுதான் பிரச்சனை. எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக குணமாகணும். நீங்களும் ப்ரே பண்ணுங்கள், நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம் சொல்லிவிட்டு மக்களே, நாங்கள் பெரிய ஆஸ்பத்திரி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வர வழியில் cross cut road, Coimbatore cross cut ரோட்டில் போய் நாங்கள் எங்கள் மொபைலுக்கு வந்து டெம்பர் கிளாஸ் ஓட்டிகிட்டு வந்தோம். அது ரேட் ரொம்ப கம்மி, 150 ரூபா 150 ரூபா 170 ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து 100 ரூபாய்க்கு ஓட்டிகிட்டு வந்தோம். ஒரிஜினல் டெம்பர் கிளாஸ் தான், நல்லா இருக்குது. மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ வந்து எந்த சேனலில் வருதுன்னா எங்கள் தர்ஷன் சிவானி யூடியூப் சேனல் பாருங்கள். தர்ஷன் சிவானி யூடியூப் சேனலில் வந்து இந்த வீடியோ வருது. நான் அந்த கடையை வந்து முழுசாக எடுக்கலான்னா டைம் கிடைக்கல. ஏன்னா நாங்கள் பெரிய ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தது லேட் ஆகி போச்சு. அங்கே போயிட்டு வர்றதுக்கே எங்களுக்கு 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் ஆகிப்போச்சு. அதனால் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் முடிஞ்சளவு நான் பார்க்குறேன், வேறு நல்ல ஒரு வீடியோவை போடுறேன். சரி, இந்த நான் டெம்பர் கிளாஸ் ரொம்ப கம்மியாக நல்ல குவாலிட்டியாக நல்ல ஒரிஜினல் டெம்பர் கிளாஸ் கிடைக்கிது. அதனால் அது மக்களுக்கு சொல்லணும், இதை வந்து மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். இதை பாருங்கள், இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சின்ன வீடியோ தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. இந்த கடையை வந்து நம்ம போட்டோம்னா மக்களும் பயன்பெறுவாங்க. அதனால தான் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், அதனால தான். ஓகே மக்களே, இப்போ நம்ம பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தனால ரிசல்ட் ஒன்றும் சொல்லலை. ரிசல்ட் வந்து திங்கக்கிழமை சொல்லுவாங்க சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நான் மறுபடியும் ஒருக்கா சொல்லிக்கிறேன், உங்களுடைய ப்ரேயருமே அந்த கடவுள் மேலே நாங்கள் வைக்கிற ப்ரேயருமே இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பயப்படுற மாதிரி எதுவும் நல்ல செய்தி தான் வரும். பயப்படுற மாதிரி எந்த செய்தி வராது, அது நம்பிக்கை இருக்குது. முதல்ல நான் சொன்ன மாதிரி தான், கடவுளுக்கு நிகரான மக்கள் நீங்கள் இருக்கிறீங்க, அந்த கடவுளும் இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலும் உங்களுடைய அன்பு இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒன்றும் ஆகாது. முடிஞ்சளவு எங்களுக்கு நல்லபடியாக நல்லா எங்களுக்கு நல்லதாக நடக்கும். அது கவலைப்படாமல் தான் இருக்கிறோம் முடிஞ்சளவு. ஓகே மக்களே, இருந்தாலும் மக்களுக்கு வீடியோ கொடுக்கணும் தான் நாங்கள் வீடியோ மெனக்கெடுத்து போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம். உங்கள்கிட்ட பணம் காசு பொருள் எதுவுமே நாங்கள் கேட்கல. உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு தான் கேட்குறோம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போதும். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், அவ்வளோதான். இது மட்டும் பண்ணுங்கள். எங்களை மேலும் மேலும் வளர்த்தி விட்டிங்கன்னா எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. பாய் மக்களே. மக்களே, இன்னொன்று சொல்லிக்கிறேன், நாங்கள் தொழில் வீடியோ போடுறது வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நல்லா விரும்பி பார்க்குறீங்க, நல்லா பார்க்குறீங்க. தொழில் வீடியோ வந்து அவ்வளோ நிறைய பேர் பார்க்குறீங்க. முடிஞ்சளவு நாங்கள் தொழில் வீடியோ போட பார்க்குறோம். நீங்கள் அதுக்கு வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் சேனலையும் பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணால் தான் நாங்கள் முடிஞ்சளவு நல்ல நல்ல வீடியோ கொடுக்க முடியும். உங்களுக்கு வந்து உங்களை மகிழ்விப்பது தான் எங்களுடைய லட்சியம். உங்களை வந்து பொழுதுபோக்குக்காகவும் இல்லை, உங்களுக்கு வந்து நல்ல பயனுள்ளதாகவும் நல்ல தகவலும் நல்ல ஒரு வீடியோவும் தரமான வீடியோவும் தர வரதான் எங்களுடைய நோக்கம். என்னடா இது, ஒய்ஃப் வந்து சமையலில் போட்டிருந்தாங்க, ஒய்ஃப் தான் பேசுவாங்க, நான் பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க. அவங்களால பேச முடியாது, அவங்களால உடம்பு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறனால நான் பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து ரெண்டு பேரும் ஆரம்பித்த சேனல் தான், ரெண்டு பேரும் தான் இது பண்ணுறது தான். அதனால் ரெண்டு பேரும் போடுறோம், பாருங்கள். ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் தர்ஷன் சிவானி யூடியூப் சேனல்லையுமே எங்கள் ஒய்ஃபும் பேசுவாங்க, அவங்களும் பேசுவாங்க, நானும் பேசுவேன். எல்லோரும் கலந்து பண்ணுறதா, ஒரே குடும்பம் தான். அதனால் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாங்கள் வீடியோ போட்டிருக்கிறோம். அவங்க பண்ணுறதா நான் எடிட் பண்ணி தான் நான் தான் பண்ணுறது, எல்லாம் பண்ணுறது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீடியோ போடுறது வந்து எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாதனால தான் நான் பேசி வீடியோ போடுறேன். அவங்க நல்லா இருக்கும்போது அவங்க பேசுவாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் மக்களே.